மிகச்சிறந்த தமிழகத்தினுடைய படைப்பாளிகள், மிக முக்கியமான படைப்பாளிகளாக பேராசிரியர் ராமசாமி அவர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் தமிழ் மகன் மற்றும் மானா பாஸ்கரன் நிறைந்த அவையை பங் நானும் ஒருவராக பங்களிப்பதற்கு இந்த அன்பான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஈழவாணிக்கு அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, பொதுவாகவே தமிழ் இலக்கணத்தின் மீது எனக்கு ஒரு கசப்பு உண்டு. இப்போ இல்லை, அது வகுப்பு ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே இருந்துச்சு. கவின்முருகு அவர்களுடைய நூலை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி கடந்த பத்து நாளைக்கு முன்பு சென்னை வந்திருந்த போது ஈழவாணி சொன்னாங்க. அப்போ அவருடைய கவிதை நூல்களை தான் என்கிட்ட கொடுத்தாங்க. இதை படிச்சுட்டு அவரை பற்றி ஒரு அறிமுகத்தை கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. ஆனால் நான்கு நாட்களுக்கு முன்பாக அதை அப்படியே திருப்பி திரிகடுகம் பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, திரிகடுகம்ங்கிற தலைப்பில் ஏதோ ஒரு கவிதை தொகுப்பு எழுதியிருப்பாரோ அப்படின்னு நம்பி தான் நானும் போனேன். ஆனால் அவங்க அனுப்பின பிடிஎஃப் ஃபைலை பார்த்த பிறகு தான் தெரிஞ்சு அது திரிகடுகத்துக்கான உரை உரை பொழிப்புரை அவர் எழுதியிருக்கிறாருங்கிறது அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஒரு எலி ஒரு பொறியில் மாட்டிக்கிட்ட மாதிரி இப்போ மாட்டிக்கிட்டோம். இது குறித்து நம்ம பேசணும் அப்படிங்கிறப்ப இப்போ என்ன அந்த எலிப்பொறியிலேருந்து தப்ப வச்சுருக்காங்க ஆட்சி, பெருமாள் ஆட்சி. நீங்கள் அந்த உரை இதுக்குள்ளெல்லாம் போக வேணாம், வெளியிலேருந்து பேசுங்க நாங்கள். அது நமக்கு ரொம்ப வசதியானது. வெளியிலிருந்து நான் திரிகடுகத்தை பார்ப்பதற்காக தான் இப்பொழுது உங்கள் முன்பாக நிற்கிறேன். ஏன்னா பத்தாம் படிக்கும் பொழுதே இந்த இரண்டாவது தமிழ் தே தாள் வரும் பொழுது ஒரு சின்ன ஒரு பதட்டம் வரும். ஏன்னா அதில் தான் அதில் தான் இலக்கணம் வரும். அந்த நேரத்தில் தளபதி படம் வந்து நம்மளை சில நேரங்களில் கா காப்பாற்றி விட்டுச்சு. குனித்த புருவமும் கோவை செவ்வாயுங்கிற பாட்டு வந்து அதில் அந்த ராக்கம்மா கையத்தட்டில் இடையில வரும். அப்போ தமிழ் இரண்டாம் தேர்வு நடக்குது, பொது தேர்வு அது. அப்போ அந்த செய் செயல் கேட்டிருக்காங்கிற தகவல் வெளியில் கசிஞ்சிருச்சு. அப்போ எங்கள் ஊரில் இருந்த அந்த இளைஞர்கள் அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய ஸ்பீக்கர் வச்சு அந்த பாட்டை போட்டு விட்டாங்க. ஒன்றுமே செய்ய முடியல யாராலும். அழகாக அதை எழுதணும். அதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ இந்த திரிகடுகம் பற்றி பேச வரும்பொழுது இதெல்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆனால் நம்ம என்ன மாதிரியான காலகட்டத்தில் இருக்கோம், எது குறித்து நாம் பேசிக்கிட்டு இருக்கோங்கிறது மிக முக்கியமாக இருக்குது. இப்போ இந்த நிமிடம் உங்களுக்கு ஒரு ஒரு உத்தரவு வரலாம். ஆனால் இங்கே என்ன நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னா, இங்கே ரெண்டு வழிகள் இருக்குது, அதனால் தப்பிக்கிறோம். சைவ உணவு உண்பவர்களுக்கு ஒரு வழியும் அசைவ உணவு உண்பவர்களுக்கு ஒரு வழியும் இங்கு இருக்கும். சைவ அதாவது வெங்காயம் பூண்டு சேர்த்து சாப்பிட்றவங்கெல்லாம் அந்த கதவு வழியாக போங்க, இல்லை சைவ உணவு உண்பவர்கள் இந்த கதவு வழியாக போங்கன்னு ஒரு உத்தரவு நமக்கு வரலாம். நம்ம செய்வதற்காக நம்ம கடமைப்பட்டவர்களாக தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னை ஐஐடியில் அம்பேத்கர் வாசகர் வட்டத்திலிருந்து ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. சைவ உணவு உண்பவர்களுக்கு ஒரு வழியையும் அசைவ உணவு உண்பவர்களுக்கு ஒரு வழியையும் அங்கே ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த அறையில் ஒருவேளை ஒரு கதவு இருந்து அது சைவ உணவு உண்பவர்களுக்கு தான் அந்த கதவு திறக்கும், நமக்கே தெரியும். அப்படி ஒன்று இருந்தால் நம்ம பெரும்பான்மையாக இங்கே இருக்கிறவர்களில் நாம் எல்லாருமே உள்ளதாக இருக்கணும்.
இந்த காலகட்டத்திலிருந்து இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு திரிகடுகத்திற்கான உரையை நான் பார்க்கும்போது இது இந்த காலகட்டத்திற்கு இது என்ன செய்தியை சொல்கிறது அப்படிங்கிறதையும் நான் பொருத்தி தான் ஒவ்வொரு முறையும் பார்க்குறேன். இது நம்மளுடைய புத்தியிலே படிஞ்சு போச்சு. எதை படித்தாலும் அதில் இருக்கக்கூடிய அரசியலையும் சேர்த்தே படிப்பது. இது நாம மட்டும் இல்லை, இங்கே பேசின தோழர் மணியாகட்டும், தோழர் ஸ்னேகாவாகட்டும், தோழர் ஸ்டாலின் ஆகட்டும், தோழர் ரமேஷ் பாபாகட்டும், இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு போன தோழர்களாகட்டும், எல்லோருமே அந்த அரசியல் புரிதலோடு இருக்கிறோம். அதுதான் இன்னைக்கு ஈழவாணி ஒரு ஒரு இந்த ஒரு நான்கு மணி நேரம், கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நம்ம இங்கே அமர்ந்திருக்கிறோம். இளம் படைப்பாளிகளுடைய கவிதைகளிலிருந்து தொடர்ச்சியாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி அவங்க ஏற்படுத்தியிருக்கிறது ஒரு நல்ல ஒரு நிகழ்வை எப்படி ஒரு அரசியல் இலக்கியம் எல்லாம் கலந்து கொடுக்கணுங்கிறத இன்னைக்கு இந்த நிகழ்வு இங்கே சாத்தியப்படுத்தியிருக்கிறது. ஒரு இளம் படைப்பாளிகளுடைய கவிதைகளிலிருந்து ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட ஒரு கட்டுரை நூல், ஒரு இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு சிறுகதையை அறிமுகப்படுத்தக்கூடிய நூல், கவிதை ஒரு சரளா மு சரளா எழுதிய ஒரு கவிதை, பெண்களுடைய பகு பகு பக்கம் பக்கமிருந்து பார்க்கக்கூடிய பாடுபொருளை உள்ளடக்கிய ஒரு கவிதை நூல், திரிகடுகத்தினுடைய ஒரு இலக்கணம் சம்பந்தப்பட்ட ஒரு உரை என்ற ஒரு கலவையான நூல். இதில் பேசக்கூடிய ஒரு ஒவ்வொருவரும் வேறு வேறு தளத்திலிருந்து பேசியிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமான பாட்டு. இது நான் ஈழவாணிக்கு தனிப்பட்ட முறையில் இதற்காக நான் எனது வாழ்த்தை உங்களின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இது ரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு நூலுக்கான உரையை எழுதினோம். கிட்டத்தட்ட சங்கம் மருவிய காலத்திலிருந்து எழுதப்பட்டது. ஆனால் நான் இந்த திரிகடுகத்தை படிக்கும் போதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் எனக்கு முன்னாடி நிற்கிது. இப்போ பேசும்பொழுது கூட பேராசிரியர் பேசும்போது கூட சொன்னார், பெண்கள் இன்னமும் எழுதுறக்கூட விஷயம் கூட கூட சமையலறையிலும் வரவேற்பறையிலும் படுக்கை அறையிலும் இருந்து அவர்களுடைய பாடுபொருளை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. திரிகடுகத்தில் என்ன சொல்கிறாங்க? பெண்கள் வெளியில் போகக்கூடாது, கணவன் மிகுந்த கோபத்தோடு வரும் பொழுது அவனை மேலும் கோபப்படுத்தக்கூடாது, அவனை அடிக்க வைக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு திரிகடுகத்தை எடுத்து அதை நம்ம உரை எழுதிக்கிட்டு இருக்கோம். இது நான் உரை எழுதினவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இல்லை. அவர் வந்து அவர் எழுதும்பொழுது அவர் முன்னுரையிலே சொல்லிடுறாரு, இது வந்து ஒரு கல்லூரி மாணவர்களுக்காக பிரத்யேகமாக அவர்கள் மீது அக்கறையோடு தயாரிக்கப்பட்ட ஒரு நூல்னு சொல்லிட்டார். ஆனால் நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு இந்த திரிகடுகம் இப்பொழுது இது உரை எழுத வேண்டிய தேவை இருக்குதா அப்படிங்கிறது கேள்வியோடு தான் நான் அந்த இதை பார்க்குறேன். ஏன்னா அந்த உரைகள் அப்படிங்கிறது அவர் எப்படி எழுதியிருக்காருன்னா, அதுக்கு ஒரு உரை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பொழிப்புரை எழுதியிருக்கிறார், அது வந்து ஒரு அவர் வந்து விரித்து எழுதுறாரு, அப்புறம் அது சுருக்கமாக கொடுக்குறாரு. ஒரு நல்ல பணி இது, தமிழினுடைய மிக முக்கியமான பணி. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துல இருந்தும் என்னென்னா, ஏன்னா கூட திரிகடுகம்னு வச்சிருக்காரு, எப்படி இது மூன்று ங்கிறது திரிங்கிறது அதுக்கான பொருள் வருமானு கூட குழப்பமாயிட்டேன். அப்படிலாம் கிடையாது. இது சொன்னாங்க, அவங்க பேராசிரியரோட பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட சொன்னாங்க, அவங்க இது திரிந்திருக்கலாம். கடுகம்ங்கிறது கார்ப்பு, அந்த சுக்கு மிளகு திப்பிலிங்கிறது காரம், அதை குறிக்கிறது. அந்த அதனால் அந்த காரம்ங்கிறது திரிங்கிறது வேற எங்கேயோ திரி திரிஞ்சு தான் வந்திருக்கு. திரிங்கிறத நம்மளோட நேரம் அதை மூன்றாக நம்ம பொருத்தி பார்க்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு பாட்டுக்குள்ளேயும் மூன்று அறங்களை பேசிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு பாட்டுக்குள்ளேயும் மூன்று அறங்கள். அது ஒரு சில பாடல்களில் பார்க்கும் பொழுது அது நமக்கு அதனுடைய வாசிக்கும் போது அந்த ரசம் வந்து நல்லா அவர் அதை கையாண்டு அவர் எடுத்ததை வெளிப்படுத்தியிருக்கிறது. சின்ன சின்ன கதை சொல்லல் உத்தியெல்லாம் அதில் பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு கடவுள் வாழ்த்திலே அதை ஆரம்பிக்குது அந்த உத்தி. எப்படின்னா, அது அவர் வந்து திருமால் திருமாலுடைய திருமாலை மையமாக வைத்து அந்த அளத்தல், சாய்த்தல், உதைத்தல்னு ஒரு மூன்று விஷயத்தை எடுத்துக்கிறார். அது அழகாக சொல்லியிருக்கார். அது எப்படின்னா, ஒரு மாவலி அப்படின்னு ஒரு அரசன் இருக்கான். அவன் வந்து மேல் நடு கீழ் எல்லா உலகத்தையுமே அவனுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான். அப்போ அந்த அரசனிடமிருந்து அந்த உலகத்தை கைப்பற்றுவதற்காக திருமால் வந்து ஒரு குறுகிய ஒரு சின்ன ஒரு ஒரு தோற்றத்தில் போய் அவன்கிட்ட கேட்குறாரு. அப்போ கேட்கும் பொழுது எனக்கு நீ எதனாலும் கொடு அப்படிங்கிறாரு. என்ன வேணும்னு கேளுங்கிறாரு. நான் ஒரு மூணு அடி வைக்கிறேன், அந்த மூணு அடியை மட்டும் எனக்கு சொந்தமாக கொடுத்துருங்கிறாரு. அப்போ வந்து மாவலி நினைக்கிறான், இவன் சின்ன சின்ன உருவம் தானே, மூணு அடி எவ்வளோ வச்சிட போறாரு, நான் கொடுத்துறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துறாரு. அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு அவர் சத்தியத்தை வாங்கின பிறகு கடவுள்லாம் இந்த வேலையெல்லாம், இந்த ஜிம்மிக்ஸ் வேலையெல்லாம் நிறைய பார்ப்பாங்க அவங்க, அதில் வந்து கெட்டிக்காரர்கள். அதனால தான் அவர்கள் கடவுளாக நம்ம சொல்கிறோம். அந்த ஜிம்மிக்ஸ் வேலையை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய அதானிகளும் அம்பானிகளும் மோடிகளும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களையும் நாம் கடவுளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து என்ன பண்ணுவார், மூணு அடி வைக்கி சத்தியத்தை வாங்கினோடனே என்ன பண்ணுவாருன்னா, அவர் விஸ்வரூபம் எடுத்துருவார். ஒரு அடி அங்கேயும் ஒரு அடியுமா வச்சு எல்லாவற்றையும் உலகத்தை வந்து கைப்பற்றுவார். இது ஒரு விஷயம். அடுத்து சாய்க்கிறது. கிருஷ்ணனுடைய லீலைகள் நமக்கு தெரியும். கிருஷ்ணனுடைய லீலைகள்னாவே நமக்கு வந்து ஒரு குளம், அதில் குளிக்கிற பெண்கள், இதெல்லாம் நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனால் பாருங்கள், கிருஷ்ணருடைய இந்த லீலை வர்றப்ப இதே திரிகடுகத்தில் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு ஒரு ஆடையே இல்லாமல் குளிக்க போகிறது தப்புன்னு ஒரு இடத்துல வரும். ஒரு அறத்தை பேசுவார் திரிகடுகத்துக்குள்ளே, ஆடையே இல்லாமல் குளிப்பது, குளத்தில் குளிப்பது, நீர்நிலையில் குளிப்பது என்பது அறத்தின்படி தவறுன்னு பேசுவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஆடையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு குளிக்க போகிற பொண்ணுங்களோட ஆடையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார் கிருஷ்ணர். ஆனால் அவரை பற்றி நம்ம வந்து இதில் பேசிக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் ஒரு முரண். இதெல்லாம் நம்ம தேடி தேடி தான் அந்த முரண்பாடுகள் நம்ம கண்டடைய முடியும். ஏன்னா அந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி காலகாலமாக இந்த முரண்கள் நமக்கே தெரியாமல் வைக்கப்பட்டிருக்கு. இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சாய்த்தல்னு ஒரு வரும். அதில் என்னென்னா, அந்த இடைப்பெண்களோடு விளையாடுற மாதிரி விளையாண்டு ஒரு அசுரன் அங்கே வருவான். அப்படியே விளையாடும் பொழுது ஒரு மரத்தை அப்படியே சாய்ச்சி விடுற மாதிரி சாய்ச்சி அந்த அசுரனை வந்து காலி பண்ணுறது. இது சாய்த்தல் அப்படிங்கிற பகுதியில் வரும். இன்னொரு பகுதி என்னென்னா உதைத்தல். இது வந்து கண்ணனுடைய அவதாரம். இவர் என்ன பண்ணுவார், கிருஷ்ண, அவர் திருமால், இவர் கிருஷ்ணர், இவர் கண்ணன். கண்ணனுடைய அவதாரத்தில் என்ன பண்ணுவார்னா, கண்ணன் வந்து குழந்தையா மாதிரி ஒரு தொட்டிலில் இருப்பான். அப்போ ஒரு அசுரன் வரும்போது இவர் குழந்தை உதைக்கிற மாதிரியே உதைச்சி அவனை உதைச்சிடுவார் அப்படிங்கிறது. இது வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு வாசிப்பவர்களை வந்து மேலும் அதுக்குள்ளே தொடர்ச்சி அடுத்தடுத்த பாட்டுக்கு நகர்த்துற மாதிரி அந்த உரைகளை வந்து இவர் விரிவாக எழுதியிருக்கிறது இதனுடைய நல்ல விஷயமா படுது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு பாட்டுலையும் இந்த மூன்று கடன் பற்றி பேசுவார். மூன்று கடன் கழித்த பார்ப்பானும் அப்படின்னு வரும். மூன்று கடன் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த கடன் முறை தவறா பார்ப்பான், முறைமாறா அரசன், கவலையற்ற குடி அப்படிம்பார். இப்போ இதில் என்ன கடன் அப்படின்னா, தேவர்களுடைய கடன் என்ன அப்படின்னா வேள்வி செய்வது தேவர்களுடைய கடன். முனிவருடைய கடன் என்ன அப்படின்னா வேதம் ஓதுதல் முனிவருடைய கடன். இந்த பிதிருடைய கடன் என்னன்னா மகப்பேறு. இப்போ இந்த மூன்று விஷயங்கள், இப்போ இது வந்து தேவர்கள் அப்படின்னாவே பிராமணர்கள் அப்படின்னாவே வேதம் ஓதுறது, முனிவர்கள் அப்படின்னாவே இப்படியான ஒரு திரும்ப திரும்ப நம்மளை மீ இதை வாசிக்கும் பொழுதெல்லாம் மீண்டும் நாம் எதுல இருந்தெல்லாம் விடுபடணும்னு நினைக்கிறோமோ அதுக்குள்ளேயே அந்த பொறிகளுக்குள்ளேயே நம்மளை திரும்ப திரும்ப சிக்க வைக்கிற ஒரு விஷயமாக இதுக்குள்ள ஒரு நுட்பமான அரசியல் இந்த திரிகடுகத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இது வந்து நம்ம வேற விஷயத்திலேருந்து பார்க்கும்போது, ஒரு கல்வி சார்ந்து பார்க்கும் பொழுது அந்த மாணவர்களுக்கு மிகுந்த பயன்படக்கூடிய ஒரு உரையாக இந்த உரை அமைந்திருக்கிறது. அதே மாதிரி இன்னொன்று இன்னொரு இடத்துல வரும், மாறினால் வந்த விருந்து அப்படின்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். அந்த பாட்டுக்கான உரை எழுதும்போது என்ன பண்ணுவார்னா, மழைக்காலத்தில் வந்த விருந்தினன் தன் மனம் வேறெங்கும் சென்றாலும் அந்த பொருள் வருவாயினை மேற்கொள்வதில் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய வேசை, குறைபடாத வேசை. அந்த வேலையை வந்து அவங்க வேற எங்கெங்கேயோ கவனம் இருந்தாலும் அந்த பொருளுக்காக வந்து அந்த வேலையை அவங்க வந்து குறைபடாமலே செய்ய செய்யக்கூடிய அந்த வேசை, வெற்றியை சிறப்பாக கருதக்கூடிய வீரன், இவங்க மூன்று பேரையும் இணைத்து ஒரு பாட்டில் எழுதியிருப்பார். அதில் வந்து ஒரு உரையில் என்ன எழுதியிருப்பார்னா, காம மயக்கம் இல்லாத வேசை அப்படின்னு போட்டிருப்பார். இது எனக்கு புரியலை. அது என்னன்னா, தன் மனம் வேறெங்கும் இருந்தாலும் பொருள் வருவாயை மேற்கொள்வதில் கவனமாக இருக்கக்கூடிய வேசைன்னு தான் அந்த பாட்டில் வருது. ஆனால் காம மயக்கம் இல்லாத வேசை அப்படிங்கிறதா அவர் கவின்முருகு எழுதியிருக்கிறார். ஒருவேளை அந்த இந்த காணொலியை பார்த்தா அவர் பதில் சொல்லலாம். ஏன்னா அவர் இங்கே இல்லை, அவர் துபாயில் இருக்கிறாரு. என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதிமூணு ஆண்டுகளுக்கு மேலே மென்பொருள் பொறியாளராக பணிபுரிஞ்சிருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் வந்து இப்போ பல்கலைக்கழகத்தில், அதுக்கப்புறம் பேராசிரியர் இருந்திருக்காரு. இப்போ வந்து ஐ ஐ ஐடி ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கான ஆர்வம் எங்கிருந்து வந்திருக்குன்னா, அவருடைய அப்பா வந்து தமிழாசிரியர் இருந்திருக்காரு, அவங்களுடைய சித்தப்பா வந்து ஒரு தமிழில் மிகச்சிறந்த ஒரு மனிதராக இருந்திருக்காரு. அப்படியாக ஒரு ஆர்வம் வந்து தொடர்ச்சியாக கவிதை எழுதி கொண்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த விருதுகளை எல்லாம் அவர் வந்து பெற்றுக்கொண்டே இருக்கார். இவருக்கு இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய இடையறாத ஆர்வம் அது அதுதான் வந்து தேடி தேடி பழந்தமிழ் மரபுகளையும் இலக்கணங்களையும் நமக்காக கொடுத்து கொண்டே இருக்கணுங்கிற விஷயத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் தான் இது போன்ற படைப்புகளை அவர் தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டே இருப்பார். இந்த காம மயக்கமில்லாத வேசை அப்படிங்கிற இடத்துல வரும்பொழுது எனக்கு விக்ரமாதித்யன் இந்த அதாவது பொருள் வயிர், அதாவது அவளுக்கு வந்து அவருடைய அவருடைய கவனமெல்லாம் எங்கே இருந்தாலும் அவளுக்கு பொருள் மேலே இருக்கக்கூடிய கவனத்தில் அந்த வேசை வந்து ஒரு தொழில் பக்தியோடு இருக்கா அப்படின்னு சொல்லும்பொழுது எனக்கு விக்ரமாதித்யனோட ஒரு கவிதை ஞாபகம் வந்துச்சு. என்னுடன் படுக்க வந்தவர்கள் அப்படின்னு தான் அந்த கவிதையோட தலைப்பு இருக்கும். என்னுடன் படுக்க வந்தவர்களில் ஒருத்தி சாமி படத்தை திருப்பி மாட்டி விட்டு வந்து படுத்து கொண்டாள். என்னுடன் படுக்க வந்தவர்களில் ஒருத்தி தன் என் கணவனுக்கு மிகவும் பிடிக்கும் என்று மேஜையின் அருகாமையில் இருந்த ஆப்பிளை எடுத்து வைத்து கொண்டாள். அப்படியே அந்த கவிதை வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியாக எப்படி முடிப்பார்னா, என்னுடன் படுக்க வந்தவர்களில் ஒருத்தி விடிந்த பிறகும் காசு கேட்காமல் சிரித்து கொண்டே இருப்பாள் அப்படின்னு சொல்லு மாதிரி வரும். எனக்கு சரியா அது நினைவிலிருந்து நான் அந்த கவிதையை எடுத்து பேசுகிறேன். அப்படி வரும் அந்த கவிதை. இது என்னன்னா, இது வேசை வேசை வேசி தான். அவள் வந்து அவள் காசு கேட்கக்கூடாதா அப்படின்னா இப்படியும் நம்ம எடுத்து பார்க்கலாம். இது வந்து ஒரு கவிதைக்கு வந்து அழகாக இருக்குது. இப்போ திரிகடுகத்தில் சொல்லும் பொழுது அவர் பொருள் மேலே அவர் கவனமாக இருந்தால் அதனால் வந்து அவள் பண பணத்தின் மீது காசின் மீது கவனத்தோடு இருந்து அவள் வேலையை செய்கிறானா அதுதான் அவளுக்கு வருமானமாக இருக்குது. வாலி இதெல்லாம் ரொம்ப சாதாரண வரிகளில் பாட்டில் சொல்லியிருப்பார், அதை இங்கே சொல்ல முடியாது. சில பாட்டில் வந்து போகிற வழியில், ஆனால் வாலி கரெக்டாக நியாயமாக பேசியிருப்பார். ஆனால் இப்படி பேசக்கூடிய என்ன இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பல நூற்றாண்டுகளாக நான் இதுக்குள்ளே எழுதக்கூடிய செயல்களிலும் சரி படைப்புகளிலும் சரி ஏதேனும் ஒரு முரண் இருந்து கொண்டே இருக்கிற அந்த முரண்களை தொடர்ந்து நம்ம களைய வேண்டிய வேலைகளும் நமக்கு இருக்குது. அதை உரையாசிரியர்கள் தான் செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ எழுத்து எழுதும் பொழுது இதில் இருக்கக்கூடியதை அவர் பிரித்து இந்த காலத்தோட பொருத்தி எழுதியிருந்தார்னா இந்த உரை வேற ஒரு இடத்துக்கு வந்து பேசப்படக்கூடிய உரையாக இருக்கும். அந்த உரை அந்த உரைக்கு மட்டுமே ஒரு விளக்கமாக இல்லாமல் இந்த உரையை தற்காலத்தோடு பொருத்தி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்தந்த காலத்துக்கு பெரியாரே என்ன சொல்றார், ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இது இந்த காலத்திற்கு பொருந்துகிறது, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இது பொருந்துமா அப்படின்னா அதுக்கான பதில் என்கிட்ட தன்னிடம் இல்லைன்னு தான் பெரியார் சொல்றார். நாம் அந்தந்த காலத்தோடு நம்ம ஒரு நாற்பது வருடங்கள் தான் நம்ம இங்கே ஒரு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு இந்தியனுடைய ஆயுள் காலம் அறுபது ஆண்டுகள் அப்படி தான் இருக்கும். இப்போ அறுபது ஆண்டுகள் தான் வாழ்கிறோம். அந்த காலத்துக்கு பொருந்தி அவன் சில விஷயங்களை அவன் கவனிக்க வேண்டியதும் காலத்துக்கு பொருந்தி அவன் செய்ய வேண்டிய வேலைகளும் இருக்கிறது. இப்போ இந்த தொன்மம் மரபு அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோதான் முக்கியங்கிறனாலும் அதிலிருந்து நம்ம அதையே ஒரு முக்கியமாக வைத்துக்கொண்டு பின்னகர்த்தாமல் காலத்தால் மனிதனை முன்னகர்த்தக்கூடிய வேலைகளை படைப்புகள் செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அப்படியான உரைகளை கவின்முருகு தொடர்ச்சியாக அவர் எழுதுவார் என்று நான் விரும் நான் மிகுந்த நம்பிக்கை கொள்கிறேன். அப்படியான உரைகளை அவர் தொடர்ந்து எழுதும் பொழுது அவரை நாம் ஆறத் தழுவோம். இப்பொழுது அவர் தமிழுக்காக செய்த தொண்டிற்காக அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். தொடர்ச்சியாக நிறைய பேச இருக்கிறாங்க, அது குறித்த உரையை விரிவாக பேசுவாங்க. அதனால் நான் திரிகடகத்துக்குள்ளே உள்ளே போகாமல் திரிகடகத்துக்கு வெளியிலிருந்து கவின்முருகு செய்த வேலைகளை நான் கவனித்து அவருடைய பணியையும் அவருடைய தமிழ் தொண்டையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.